Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் kumbakonam kadappa எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி இந்த சைடில் ரொம்ப ஃபேமஸான கிரேவி. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கப் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை அந்த மண்ணெல்லாம் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த பருப்பு கூடவே நம்ம வேக வைக்கணும். இதை மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா வெந்து வரணும், நல்லா மசிக்கிற அளவுக்கு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். தேங்காவை மேலே அந்த ப்ரௌன் கலர் இருக்கும்ல, அதெல்லாம் நீக்கிட்டு அந்த ஒயிட் கலர் பல்ப்பு மட்டும் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு அஞ்சு பூண்டு சேர்த்துக்கிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேறு எதுவுமே காரத்துக்கு ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேன் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். நாலு கிராம்பு, ரெண்டு மூணு ஏலக்காய், ஒரு பட்டைத்துண்டு, ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எவ்வளோ தின்னாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக நறுக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ப்ரௌன் ஆகக்கூடாது. லைட்டாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடணும். ரொம்ப ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது கூடவே ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி அதிகமாகவும் போடக்கூடாது, புளிப்பாயிடும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வேகணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம்.
இதை அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கலந்து ஊற்றிக்கலாம். இந்த டிஷ்ஷு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணியை இப்போவே ஊற்றி வச்சிடணும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பருப்பையும் நல்லா கடைஞ்சிடலாம். நல்லா ஸ்மூத்தாக வரணும் பருப்பு. இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சு. அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. நல்லா இந்த சோம்பு பச்சை மிளகாய் வாசனைலாம் ரொம்ப நல்லா வருது, கமகமன்னு இருக்குது. நீங்கள் தேவையான அளவு தண்ணியை இப்போவே நீங்கள் சரி பார்த்து சேர்த்துக்கணும். பருப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கெட்டி ஆயிடுச்சுன்னு தண்ணி ஊற்றணும்னா கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம அந்த வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அவ்வளவுதான், நம்ம கடப்பா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம கடப்பா. இன்றைக்கி இதை நான் இட்லியோடு சர்வ் பண்ணுறேன். நல்ல சூடான இட்லியில் கம கமன்னு கடப்பாவை ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்பாப்பா டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.